அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் சுவாரஸ்யமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொலிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இதுவரை பலர் அறியாத ஒரு விடயமாக காணப்படுகின்ற ஹிரோஷிமா மீது, ஜப்பானுடைய ஹிரோஷிமா மீது முதன்முறையாக உலகப் போரின் போது அமெரிக்கா அணுகுண்டு வீச்சு தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இந்த தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த அணுகுண்டை சுமந்து சென்ற விமானத்தில் பயணித்தவர்களின் திகில் அனுபவம் தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அமெரிக்காவின் நியூ மெக்சிகோவில் உள்ள அலோமோகோடோ குண்டுவீச்சு தளம் முதல் அணுகுண்டு சோதனைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த விஷயம் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்ததால் அப்போதைய அமெரிக்க துணை அதிபர் காரி ரூட்மனுக்கு கூட இது குறித்து தெரியாது. அமெரிக்க அதிபராக பதவி வகித்த ரூஸ்வெல்ட் இறந்த 24 மணி நேரத்துக்கு பிறகுதான் அமெரிக்கா மிகவும் அழிவுகரமான அணுகுண்டை உருவாக்கும் திட்டத்தில் செயல்பட்டு வரும் தகவல் காரி ருட்மனுக்கு தெரிவிக்கப்பட்டது. 1945 ஜூலை 15ஆம் நாளன்று அணுகுண்டை உருவாக்கிய ராபர்ட் ஓப்பன் கெய்மர் மற்றும் மன்ஹாட்டன் திட்ட இயக்குனர் லெஸ்லி குரோவல் இருவரும் பதுங்கு குழியில் அணுகுண்டு சோதனை செய்வதற்கான அனுமதிக்காக காத்திருந்தனர். அன்று அலமோகோடோ குண்டுவீச்சு தளம் உள்ள பகுதியில் கடுமையான புயல் வீசியிருந்தது. இயன் மெக்ரேகர் தனது தி ஹிரோஷிமா மென் என்ற புத்தகத்தில் 1945 ஜூலை 16 அன்று அதிகாலை 5:30 மணிக்கு முதல் அணுகுண்டு சோதனை செய்யப்பட்டது. அந்த அதிகாலை வேளையில் நியூ மெக்சிகோவின் பாலைவனம் நண்பகல் போல பிரகாசித்திருந்தது. லெஸ்லி குரோவ்ஸ் தனது சகாக்களான வன்னேவர் புஷ் மற்றும் ஜேம்ஸ் கோனட் ஆகியோருடன் கைகுலுக்கியிருந்தார். உங்களை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்று ஓப்பன் கெய்மரை வாழ்த்திய அவர், அமெரிக்கா நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அணுகுண்டு இறுதியாக நமக்கு கிடைத்துவிட்டது. அதே நேரத்தில் குரோவெல்ஸ் தனது அறிக்கையை போர்ச் செயலாளர் ஹென்றி ஸ்டிம்சனுக்கு சங்கேத மொழியில் அனுப்பியிருந்தார். ஸ்டிம்சன் அதை அதிபர் ட்ரூமனுக்கு வாசித்து காட்டினார். 24 மணி நேரத்துக்குள் ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 10 வரை எந்த நேரத்திலும் அணுகுண்டு பயன்படுத்தப்படலாம் என்ற செய்தி இருவருக்கும் கிடைத்திருந்தது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி அணுகுண்டை வீசலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. 1945 ஜூலை 26ஆம் நாளன்று ஜப்பானை எச்சரித்த ஹாரி ட்ரூமன் நிபந்தனையின்றி சரணடையவில்லை என்று கற்பனை கூட செய்ய முடியாத அழிவுக்கு ஜப்பான் தயாராக வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த எச்சரிக்கைக்கு ஜப்பான் செவிசாய்க்கவில்லை என்பதால் அந்நாட்டின் மீது அணுகுண்டு வீச முடிவு செய்யப்பட்டது. அணுகுண்டு வீசும் பணிக்கு மிஷன் 13 என்று பெயரிடப்பட்டிருந்தது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி குண்டு வீச்சுக்கான நாளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கான தலைவர் பால் டிபெட்ஸுடன் கலந்தாலோசித்த பிறகு ஜெனரல் ஹெட்டி ஸ்லீமோ ஹிரோஷிமா, கோகுரா மற்றும் நாகசாகி ஆகிய 3 நகரங்களின் மீது குண்டு வீசலாம் என்று திட்டத்தை இறுதி செய்தார். அதற்கு முன்னதாக டிபெஸ்ட் குழுவினர் அணுகுண்டை வீசுவதற்கான ஒத்திகையை ஜூலை 31ஆம் தேதி மேற்கொண்டனர். ரிச்சர்ட் ரோட்ஸ் தனது the making of the பாம் என்ற புத்தகத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். டினியன் தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 15 B-29 போர் விமானங்களில் 3 போலி அணுகுண்டுகளுடன் புறப்பட்டன. அவை இவோஜிமா தீவை சுற்றி வந்து போலி அணுகுண்டை கடலில் வீசிவிட்டு விமானத்தை திருப்பிக் கொண்டு செல்வதை பயிற்சி செய்தன. ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஜப்பானை வலுவான புயல் தாக்காமல் இருந்திருந்தால் அன்றைய தினமே ஹிரோஷிமாவில் அணுகுண்டு வீசப்பட்டிருக்கும். ஜப்பானில் அணுகுண்டை வீசுவதற்கான அதிகாரப்பூர்வ உத்தரவின் 32 பிரதிகள் தயார் செய்யப்பட்டிருந்தன. பால் டிபெர்ஸ் பின்னொரு சமயம் கிளாஸ்கோ ஹெரால்டு பத்திரிகையின் வில்லியம் லாவுடருடனான நேர்காணலின் போது அணுகுண்டு வீசிய அனுபவத்தை பற்றி இவ்வாறு கூறுகிறார். எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ உத்தரவின் நகலை அலுவலக பெட்டகத்தில் வைத்து பூட்டிவிட்டு தொழில்நுட்ப பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த எனோலா கே குண்டுவீச்சு விமானத்தை ஆய்வு செய்வதற்காக ஜெனரல் லெமையுடன் சென்றேன். அந்த விமானம் தார்பாலினால் மூடப்பட்டு யாரும் பார்க்க முடியாதபடி வைக்கப்பட்டிருந்தது. தளத்தில் பணியில் இருந்த ஒரு சிப்பாய் உள்ளே செல்வதற்கு முன்பு சுருட்டு மற்றும் தீப்பெட்டி ஒப்படைக்குமாறு அந்த இடத்தின் மூத்த அதிகாரியான ஜெனரல் லெமேயை அறிவுறுத்தியதைக் கண்டு ஆச்சரியப்பட்டேன். டிபர்ட்ஸின் கண்ணெதிரே எனோலா கே குண்டுவீச்சு விமானத்தின் வெடிகுண்டு வைக்கும் இடத்தில் தொழில்நுட்ப ஊழியர்கள் மிகவும் கவனமாக அணுகுண்டை வைத்தனர். அந்த மாலை டிபேட்ஸ் அந்த பணியுடன் தொடர்புடைய அனைவருடனும் ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருந்தார். இந்த பணியுடன் தொடர்புடைய தியோடர் வான் கிரிக் பின்னொரு சமயம் நியூ ஆர்லியன்ஸில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்துக்கு அளித்த பேட்டியில், அது ஒரு முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்தில் யார் எந்த பணியில் ஈடுபடுவது, எந்த கட்டத்தில் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பது போன்ற பல விடயங்களை முடிவு செய்ய வேண்டியிருந்தது என்று தெரிவித்திருந்தார். பயன்படுத்தப்பட போகும் ஆயுதம் சில நாட்களுக்கு முன்பு வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதாக டிபெட் சொன்னார். தற்போது அந்த ஆயுதத்தை எதிரிக்கு எதிராக பயன்படுத்துவோம் என்று சொன்ன அவர் எங்கள் அனைவரையும் சற்று நேரம் உறங்கச் சொன்னார். இரவு 10 மணிக்கு பிறகு இறுதியான விளக்க கூட்டத்துக்கு அழைப்பதாக அவர் கூறியிருந்தார். ஆனால் அணுகுண்டை வீசப் போகிறவர்களால் எப்படி தூங்க முடியும் என்பது எனக்கு புரியவில்லை என்று தியோடர் வான்கீர் தெரிவித்தார். இதற்கிடையில் எனோலாகே விமானத்துக்கான ரகசிய குறியீடு விக்டர் என்பதற்கு பதிலாக டிம்பிள்ஸ் என்று இருக்கும் என்று டிபேட்ஸ் முடிவு செய்திருந்தார். இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தில் விமானத்தை 5000 அடி உயரத்தில் வைத்திருக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் எனோலாகே செல்லும் வழியில் இருந்த அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதையும் உறுதி செய்வதிலேயும் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. ஏதேனும் காரணத்தால் அணுகுண்டை சுமந்து செல்லும் எனோலாகே விமானம் கடலில் விழுந்தால் அதை உடனடியாக அங்கிருந்து மீட்பதற்காக இந்த முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. 11 மணிக்கு குழு உறுப்பினர்கள் அனைவரும் இறுதி விளக்கத்துக்காக கூடியிருந்தனர். தனது மிஷன் ஹிரோஷிமா என்ற புத்தகத்தில் பால் டிபேட்ஸ் இவ்வாறு குறிப்பிடுகிறார். நான் அவர்களிடம் உரையாற்றியிருந்தேன். இவ்வளவு நாளாக இந்த இரவுக்காகத்தான் நாம் காத்து கொண்டிருந்தோம் என்று சொன்னேன். கடந்த மாதங்களில் நாம் பெற்ற அனைத்து பயிற்சிகளையும் இப்போது பயன்படுத்துவோம். நமது பணியில் வெற்றி பெற்றோமா அல்லது தோல்வியடைந்தோமா என்பது இன்னும் சிறிது நேரத்தில் தெரிந்துவிடும். நீங்கள் இதுவரை பார்த்த மற்றும் செய்த பணிகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட பணியான அணுகுண்டை வீசும் பணியை மேற்கொள்கிறோம். இந்த அணுகுண்டு 20,000 டன்னுக்கும் அதிகமான TNT ஆற்றல் கொண்டது. இதன் பிறகு அனைவருக்கும் போலராய்டு லென்ஸ்கள் கொண்ட சிறப்பு கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. அவை வெல்டர்கள் அணியும் கண்ணாடிகளைப் போலவே இருந்தன. அணுகுண்டு வீசப்பட்டது எழும் வெளிச்சத்தால் கண் பார்வை பறிபோகாமல் இருக்க இந்த கண்ணாடிகளை பயன்படுத்த வேண்டும் என்று மன்ஹாட்டன் திட்டத்தின் பேராசிரியர் ராம்சே கூறினார். கூட்டம் முடிந்து ஒரு மணி நேரத்துக்கு பிறகு உணவகத்துக்கு சென்ற அனைவரும் காலை உணவாக முட்டை இறைச்சி வெண்ணெய் ரொட்டியை உண்டனர். காபியும் பருகினார்கள். குழுவினர் அனைவரும் காலை உணவு உட்கொண்ட போது குழுவின் தலைவர் பால் டிபேட்ஸ் யாருக்கும் தெரியாமல் தனது சட்டை பையில் பொட்டாசியம் சயனைடு மாத்திரைகளை பத்திரமாக வைத்தார் என்று இயன் மெக்ரேகர் எழுதினார். எனோலா கேவில் பயணித்தவர்கள் அதிகாலை 1:45 மணிக்கு காபி குடித்த பிறகு ஜீப்பில் ஏறி ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டிருந்த விமானத்தை நோக்கிச் சென்றனர். அந்த இடம் பகல் போல வெளிச்சமாக இருந்தது. விமான தளத்தில் இருந்த புறப்பணியாளர்கள் எனோலா கே விமானத்தில் பயணிக்கும் குழுவினருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். மன்ஹாட்டன் திட்டத்தின் அனைத்து மூத்த உறுப்பினர்களும் அங்கு இருந்தனர். விமானத்தில் சமநிலையை பராமரிக்க பின்புறத்தில் பெட்ரோல் பீப்பாய்கள் ஏற்றப்பட்டிருந்தன. அதிகாலை 2:45 மணிக்கு விமானம் புறப்படுவதாக திட்டமிடப்பட்டிருந்தது. பத்திரிகையாளர் பில் லாரன்ஸ் உட்பட சுமார் 100 பேர் பார்த்து கொண்டிருந்த அந்த இரவு வேளையில் டிபெட்ஸின் மேற்பார்வை குழுவினர் விமானத்தில் ஏறினார்கள் என்று இயன் மெக்ரேகர் தனது த ஹிரோஷிமா மென் புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். துணை விமானி ரோபர்ட் லூயிஸ் விமானத்தின் கட்டுப்பாட்டு அறைக்கு சென்றதும், உன் கைகள் கட்டுப்பாட்டு அமைப்பில் இருந்து விலக்கி வை, நான் விமானத்தை ஓட்டுகிறேன் என்று டிபேட்ஸ் கூறிவிட்டார். தனக்கு முன்னால் இருந்த 8500 அடி நீள ஓடுபாதையை பார்த்த டிபேட்ஸ் அனைத்தும் சரியாக இருப்பதை உறுதி செய்து கொள்வதற்காக தனது குழுவினரிடம் பேசினார் என்று இயன் மெக்ரேகர் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்துக் கொண்ட டிபேட்ஸ் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையுடன் தொடர்பு கொண்டு Dimples 82 to North Tinian Tower புறப்பட தயாராகிவிட்டோம் என்றார். அதற்கொரு வினாடிக்குள் பதில் வந்தது. Dimples 82 Dimples 82 புறப்படுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. ஹிரோஷிமா மீது முதல் அணுகுண்டை வீசும் பணி தொடங்கிவிட்டது. எனோலா கே வானில் பறந்தபோது கண்காணிப்பு உபகரணங்களை ஏந்திய மேலும் 3 B-29 விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அதனை பின்தொடர்ந்தன. அதில் இவில் என்ற விமானத்தில் கேப்டன் ஜார்ஜ் மார்க்வார்ட்டுக்கு அணுகுண்டு வீசுவது மற்றும் அதன் தாக்கங்களை புகைப்படம் எடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது என்று இயன் மெக்ரேகர் த ஹிரோஷிமாவின் புத்தகத்தில் குறிப்பிடுகிறார். குறித்த இலக்கை அடைய 6 மணி நேரம் 15 நிமிடங்கள் ஆகும். தாங்கள் நீண்ட நேர பயணம் செய்ய வேண்டும் என்பதை எனோலா கே விமானத்தில் பயணித்தவர்கள் அறிந்திருந்தனர். விமானம் இவோஜிமாவை அடைந்ததும் விமானத்தில் வைக்கப்பட்டிருந்த லிட்டில் பாய் அணுகுண்டை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக விமானத்தில் இருந்த வில்லியம் பார்சன்ஸ் மற்றும் மோரிஸ் ஜெப்சன் தெரிவித்தனர். பச்சை நிற பிளக்கை அகற்றி சிவப்பு வண்ண பிளக்கை போடுவதை அவர்கள் பலமுறை பயிற்சி செய்திருந்தாலும் அதை செய்ய வேண்டிய உண்மையான நேரம் வந்தபோது அவர்களுக்கு வியத்து போனது. கன்சோலுக்கு வந்த பார்சன்ஸ் குண்டு செயல்படுத்தப்பட்டதாக டிபெட்ஸிடம் தெரிவித்தார். இதை கேட்டதும் டிபேட்ஸ் எனோலாகேவை 30,000 அடி உயரத்துக்கு எடுத்துச் சென்றார். அங்கிருந்து 100 மைல் தொலைவில் ஜப்பானின் கடற்கரையை பார்க்க முடிந்தது.
ஹிரோஷிமா நகரத்தை 75 மைல் தூரத்தில் இருந்து பார்க்க முடிந்ததென்று பின்னர் ஒரு சமயம் வான்கீர்க் அளித்த நேர்காணல் ஒன்றில் கூறினார். இதற்கிடையில் விமான குழுவினர் பேசுவதை நிறுத்திவிட்டு அனைவரும் அமைதியாகிவிட்டனர். அங்கு நிலவிய கனத்த மௌனத்தை கலைத்த டிபெர்ஸ் அனைவரும் கண்ணாடி அணிய வேண்டும் என்று கூறியிருந்தார். இதற்கு பிறகு விமானம் 360 டிகிரி திருப்பத்தை எடுத்தது. 6 நிமிடங்கள் 15 வினாடிகளில் விமானம் திருப்பப்பட்டது. நாங்கள் நேராக ஹிரோஷிமா நோக்கி சென்றோம். டி வடிவ அஜோய் பாலத்தை பார்க்க முடிவதாக தாமஸ் ஃபேர்பி கூச்சலிட்ட போது விமானம் இலக்கில் இருந்து 10 நிமிட தொலைவில் இருந்தது. அந்த நேரத்தில் திபெர்ஸ் விமானத்தை இயக்கும் பொறுப்பை பேர்பியிடம் ஒப்படைத்தார். அணுகுண்டு கீழே வீசப்படுவதை எதிர்பார்த்து தங்களை தயார்படுத்திக் கொண்டனர். குழு உறுப்பினர் ரஷல் கைன்பார்க் பின்னர் அளித்த ஒரு நேர்காணலில், நாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சிக்னல் கிடைத்தது. அனைத்து ரேடியோ சிக்னல்களும் செயலிழக்கும் சமயத்தில் நாங்கள் அணுகுண்டை வீசவிருந்தோம். அதுதான் எங்கள் திட்டம் என்று ரஷல் கேக்கன்பார்க் கூறினார். மேலும் ரேடியோ சிக்னல் செயலிழந்தவுடன் அணுகுண்டு வைக்கப்பட்டிருந்த பகுதியின் கதவு திறக்கப்பட்டது. அணுகுண்டு கீழே செல்ல தொடங்கியது. அந்த சமயத்தில் எங்கள் விமானத்தில் இருந்த விஞ்ஞானிகள் ஸ்டாப் வாட் கடிகார பொத்தானை அழுத்தினார்கள். சில வினாடிகளில் எங்கள் கேமராக்கள் புகைப்படங்களை எடுக்க தொடங்கியிருந்தன. இந்த விஷயத்தை பின்னர் ஒரு நேர்காணலில் வைன்கர்க் நினைவு கூர்ந்தார். அணுகுண்டு விழுந்தவுடன் எனோலாகே விமானம் முன்னோக்கி சாய்ந்தது. உடனடியாக விமானத்தை தானியங்கி நிலைக்கு கொண்டு சென்ற பால் வெகு தொலைவுக்கு விமானத்தை கொண்டு செல்ல விரும்பினார். எனவே விமானத்தை 160 டிகிரி வலப்புறமாக திருப்ப தொடங்கினார். 43 வினாடிகளில் குண்டு வெடித்து விடும். அங்கிருந்து தப்பிக்க எங்களிடம் இருந்த கால அவகாசம் அவ்வளவுதான். எங்கள் விமானத்தில் இருந்த அனைவரிடமும் கடிகாரம் இல்லை. நேரத்தை கணக்கிட நாங்கள் 1001, 1002, 1003 என எண்ணத் தொடங்கினோம். அப்போது திடீரென பிரகாசமான ஒளி தோன்றியது. சில நொடிகளில் விமானம் குலுங்குவதை அதற்குள் இருந்த நாங்கள் உணர்ந்தோம். உலோகத்தால் ஒன்று கிழிந்து போவது போன்ற விசித்திரமான சத்தமும் கேட்டதென அணுகுண்டு வெடித்த சந்தர்ப்பத்தை வைன்கர்க் நினைவு கூர்ந்தார். என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் கீழே பார்த்தோம். நான் முதலில் கவனித்தது பெரிய வெள்ளை மேகங்கள் நாங்கள் குறிவைத்திருந்த இலக்கை நோக்கி கூடின. அவை மேல் நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தன. அந்த மேகங்களின் கீழ்ப்பகுதியில் அடர்த்தியான புகைப்போர்வை நகரம் முழுவதையும் சூழ்ந்திருந்தது. அதற்கு கீழே எங்களுக்கு வேறு எதுவும் தெரியவில்லை. எங்கள் விமானம் நகரத்தை சுற்றி வரவில்லை. ஹிரோஷிமாவின் தென்கிழக்கே பறந்தது. நாங்கள் புறப்பட்ட இடத்துக்கு திரும்பிச் செல்வதை தொடங்கினோம். 8 2 8 2 B 6 7 nought Able line line 2 line 6 line 9 clear cut we are heading for base என்று முன்னரே தீர்மானிக்கப்பட்ட குறியீடு செய்தி அனுப்பப்பட்டது. அணுகுண்டு வீசப்பட்ட பிறகு எனோலாகே விமானம் மிகவும் பலமாக குலுங்கியது. விமான எதிர்ப்பு துப்பாக்கிகளால் தாக்கப்படுவதாகவே விமானத்தில் இருந்தவர்களுக்கு தோன்றியது. ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்று ஜார்ஜ் கரோன் உறுதியாக கூறினார். ஹிரோஷிமா நகரின் மேலே பறந்த அவர்களை தாக்க எந்த ஜப்பானிய விமானமும் வரவில்லை. நாங்கள் நிதானமாகவே கடலை நோக்கி விமானத்தை திருப்பினோம். திரும்பி வரும் வழியில் ஜப்பானுடனான போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்றே நாங்கள் பேசிக் கொண்டு வந்தோம். ஏனெனில் அணுகுண்டு போன்ற ஆயுதத்தை எதிர்கொள்ளும் திறன் யாரிடமும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருந்தோம். அணுகுண்டை வீசிவிட்டு எனோலாகே விமானத்தை திருப்பும் போது வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு காட்சியை கண்டேன் என்று டிபேர்ஸ் தனது சுயசரிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஊதா நிறத்தில் மாபெரும் காளான் போல் உருவாகியது 45,000 அடி உயரத்தை எட்டியது. அது ஒரு பயங்கரமான காட்சி. பல மைல்கள் தொலைவில் நாங்கள் இருந்தாலும் அந்த காளான் எங்களை விழுங்கிவிடும் என்றே நாங்கள் ஒரு கணம் நினைத்து விட்டோம். அந்த தருணத்தை என்னால் ஒருபோதும் மறக்க முடியவில்லை. ஹிரோஷிமா மக்களும் மறக்கவில்லை. இந்த அணுகுண்டு தாக்குதலில் சுமார் 1 லட்சம் பேர் கொல்லப்பட்டனர் என்று ஒரு மதிப்பீடு கூறுகிறது. ஹிரோஷிமா மீது அணுகுண்டு வீசிய 3 நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் 9ஆம் நாளன்று ஜப்பானின் மற்றொரு நகரமான நாகசாகி மீது இதே போன்ற அணுகுண்டு வீசப்பட்டது. அங்கே சுமார் 80,000 மக்கள் உயிரிழந்திருந்தனர். இரண்டாவது அணுகுண்டு வீசப்பட்டதன் பின்பு அமெரிக்காவிடம் நிபந்தனையின்றி ஜப்பான் சரணடைந்திருந்தது. இன்று இவ்வளவு அணுகுண்டு தாக்குதல்களையும் எதிர்கொண்டு ஒரு மோசமான அழிவை சந்தித்த ஜப்பான் இன்று பொருளாதார வளர்ச்சியில் ஒரு வல்லரசாக உயர்ந்து நிற்கிறது.